எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. காலையில் டிஃபனுக்கு என்ன செய்யறதுன்னு எப்போவுமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான breakfast menu தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க இந்த ரெசிபிஸ் எல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தினை பொங்கலுக்கு நான் அரை கப் தினை எடுத்திருக்கேன். இதோட அரை கப் பாசிப்பருப்பு போட்டு நல்லா கழுவி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வைங்க. ப்ரெஷர் குக்கரில் தினை, பருப்பு, அது ஊறின தண்ணி எல்லாத்தையும் போடுங்க. நான் ஒரு கப் தண்ணியில் பருப்பையும் தினையும் ஊற வச்சுருந்தேன். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு. இதில் இன்னொரு கப் தண்ணி ஊற்றி கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு கலக்குங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. தினையும் பருப்பும் தண்ணியில் நல்லா முழுங்கி இருக்கணும். குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் மூணு விசிலுக்கு வேக வைங்க. குக்கரில் ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா பொங்கல் ரொம்ப நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நெக்ஸ்ட் தாளிக்கிறதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய் நறுக்குனது, ஒரு துண்டு இஞ்சி பொடியை நறுக்குனது, கால் டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் முழு மிளகு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் பொங்கல்ல போட்டு கிண்டுங்க. ஒரு சின்ன டிப், பொங்கல் ரொம்ப கெட்டியா இருந்ததுன்னா அதுல தேவையான அளவு சுடு தண்ணியோ இல்லைன்னா சூடா பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அருமையான thinai pongal ரெடியா இருக்கு. நான் ஒரு கப், அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் உளுத்தம்பருப்பு எடுத்து சுத்தமாக கழுவி தண்ணியில் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். நாலு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா ஊறி இருக்கு, நல்லா உப்பி இருக்கு. வடை செய்யும் போது மினிமம் ஒரு நாலு மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணும். அடுத்து நம்ம பருப்பு அரைக்கணும். இதுக்கு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி உளுந்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சர் ஜாரில் நல்லா மையாக அரைச்சிக்கணும். இப்போ ஊற வச்ச உளுந்தை பாதி எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கட்டியாக அரைச்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் அரைக்கிறதுக்கு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை நல்லா கட்டியாக அரைச்சிருக்கேன். ஸோ இப்போ பாதி அரைச்சாச்சு. அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றி மீதி இருக்கிற உளுந்தை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாக அரைச்சிக்கணும். வடைக்கு மாவு ரெடியாக இருக்குது, நல்லா அரைச்சாச்சு. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக ஃப்ளஃபியாக நல்லா கட்டியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. அரைச்ச மாவு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு கப்பு தண்ணியில் போட்டிங்கன்னா மாவு நல்லா மிதக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்ததுன்னா அப்படின்னா உங்கள் மாவு நல்லா பர்ஃபெக்டாக அரைஞ்சுதுன்னு அர்த்தம். இப்போ அரைச்ச மாவை நான் ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ மாவை நான் ஏன் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன்னா, நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது மிக்சி கொஞ்சம் சூடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மாவை நான் ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வடை போட்டேன்னா நல்லா சூப்பராக வரும். ரெண்டு மணி நேரம் கழித்து மாவை ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து இதில் அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் கருவேப்பிலை நறுக்குனது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். ஜீரகம், மிளகு இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வடை மாவு ரெடியாக இருக்குது. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடான உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் வடை தட்டி போடுறதுக்கு வாழை இலை எடுத்திருக்கேன். இது எனக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் இது யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கையிலையும் தட்டி போடலாம், இல்லைனா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் அதுலேயும் வச்சு நீங்கள் போடலாம். வடை போடுறதுக்கு முன்னாடி ஒரு கப்பில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து இலையில வச்சு நல்லா தட்டி கையை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சி தட்டினீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வரும். வடை நடுவில் ஒரு சின்ன ஓட்டை போட்டு மெதுவாக எண்ணெயில் போட்டுருங்க. ஃப்ளேம் மீடியமில் வச்சு பொரிச்சிங்கன்னா தான் நல்லா முழுசாக நல்லா மெதுவாக நல்லா பொரிக்கும். அப்போ தான் உங்களுக்கு கலரும் நல்லா வரும், உள்ள வரைக்கும் நல்லா வேகும். வடை நல்லா பொன்னிறமாற வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான சூப்பரான மெது வடை ரெடியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நான் உடச்சி காட்டுறேன். உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இது நீங்கள் தேங்காய் சட்னி இல்லைன்னா sambar வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மெது வடையை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.
Sambar செய்யறதுக்கு முதல்ல துவரம்பருப்பை வேக வைக்கணும். இந்த ரெசிபிக்கு அரை கப் துவரம்பருப்பு எடுத்து சுத்தமாக கழுவி வச்சுக்கோங்க. அடுத்து ப்ரெஷர் குக்கரில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கழுவி வச்ச துவரம்பருப்பை அதில் போட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு அஞ்சாறு விசிலுக்கு பருப்பை வேக வச்சு வைக்கணும். பருப்பு நல்லா வெந்திருக்கு, எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்தது sambar பவுடர் செய்யறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுக்கணும். அடுத்து இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா வறுக்கணும். அடுத்து இதில் கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மிளகு, பத்து காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். நல்ல பொன்னிறமான பிறகு இதில் கால் கப் கொப்பரை தேங்காய் போடணும். கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் கூட போட்டு நல்லா வறுத்துக்கலாம். மசாலா வறுத்த பிறகு ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட sambar பவுடர் தயாராக இருக்குது. அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதில் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரித்த உடனே இதில் ரெண்டு காஞ்ச மிளகா, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அடுத்து இதில் இருபது சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு இதில் ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி போடணும். தக்காளி அஞ்சு நிமிஷம் வதங்கின பிறகு இதில் ஏழு சின்ன கத்திரிக்காய் பாதியாக நறுக்கி போட்டிருக்கேன். அடுத்து ஒரு பெரிய முருங்கைக்காய் பெரிய துண்டுகளாக நறுக்கி போட்டு நல்லா வதக்கணும்.
அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அஞ்சு நிமிஷம் கழித்து இதில் ஒரு கப் கரைச்ச புளி தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரெண்டு நிமிஷம் கழித்து இதில் ஒரு கப் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். பத்து நிமிஷம் கழித்து வேக வச்ச பருப்பை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பருப்பு போட்ட பிறகு இன்னொரு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்து இதில் அரைச்ச வச்ச சாம்பார் பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு சாம்பார் பொடி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னொரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடணும். அஞ்சு நிமிஷம் கழித்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி போட்டு ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சாம்பார் தயாராக இருக்குது. சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
தேங்காய் கார சட்னி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய் போடுங்க. நெக்ஸ்ட் கால் கப் பொட்டுக்கடலை சேர்க்குறேன். ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அடுத்து கொஞ்சமாக புளி, ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போடுங்க. உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் நார்மல் சால்ட் கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு விதமான மிளகாய் சேர்க்குறேன். நல்ல கலருக்கு நாலு பியாக்தி மிளகாய், அப்புறம் காரத்துக்காக மூணு நார்மல் மிளகாய் சேர்க்குறேன். நெக்ஸ்ட் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க, அப்போ தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்படி ஸ்பூனை வச்சு சைஸில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க, அப்போ நல்லா ஃப்ரீயாக அரையும்.
பாருங்க, இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்பவும் பேஸ்ட் மாதிரி இல்லாமல் சட்னிக்கான கரெக்டான கன்சிஸ்டன்சி இதுதான். பச்சை மிளகாய் தேங்காய் சட்னி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் சேர்க்குறேன். நெக்ஸ்ட் அரை கப் பொட்டுக்கடலை. காரத்துக்கு நான் ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை நம்ம ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்பவும் காரம் வேண்டாம்னா நீங்கள் மூணு மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ரொம்பவே கொஞ்சமான புளி சேர்க்குறேன். நெக்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு காரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைங்க. இந்த பச்சை மிளகாய் தேங்காய் சட்னி வந்து நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்காக அரைச்சிருக்கேன். இது வந்து கெட்டி சட்னின்னு சொல்லுவாங்க. பச்சை மிளகாய் தேங்காய் சட்னியோட ஹைலைட்டே பொட்டுக்கடலை தான். கெட்டி சட்னி செய்யும்போது பொட்டுக்கடலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். அடுத்து தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அப்புறம் காஞ்ச மிளகாய் போடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். கடைசியாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ஆட் பண்ணுறேன். சட்னிக்கான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட ரெண்டு தேங்காய் சட்னியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சட்னியில் புளி சேர்க்கறதுனால ரெண்டு நாள் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் நல்லா வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு நல்ல சாஃப்டான இட்லியோட வச்சு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிஃபனோட வச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ரெண்டு அருமையான தேங்காய் சட்னி பார்த்தீங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ எந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் காலையில் இந்த பிரேக்ஃபாஸ்ட் மெனுவை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி எல்லாரையும் அசத்துங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.